அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. எட்டாம் இடத்துல ராகு இருந்தால் மரணத்தை தரும், ஆயுள் பங்கம் ஏற்படும். பெண்களால் இருந்தால் கணவனுடைய குடும்பத்தில் கணவனுக்கும் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு வரும். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சமூக தளத்தில் பரவிட்டுருக்கு. புரியுதுங்களா? வெறுமனையாக எட்டாம் இடத்துல ராகு இருந்தால் மட்டும் இந்த தோஷம் நம்ம சொல்லிட முடியாது. புரியுதுங்களா? அதற்கான ஒரு முழு விளக்கம் என்ன அப்படிங்கிறதுல இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நம்மகிட்ட ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்தியாவை சார்ந்தவர்களாக இருந்தால் ஆயிரத்தி பத்து ரூபாய் கட்டணமும், வெளிநாட்டை சார்ந்தவர்களாக இருந்தால் மூணாயிரத்தி முப்பது ரூபாய் கட்டணத்திலும் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கலாம். சரிங்களா? தினசரி ஒரு பயனுள்ள வீடியோ போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறது வந்து எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடத்துல முதல்ல என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். பொதுவாக எட்டாம் இடத்துல தான் நம்மளுடைய ஆயுள் இருக்குது. இங்கே நான் நிற்கிறேன், நீங்கள் வீடியோவில் கவனிக்கிறீங்க, நீங்கள் பார்க்குறீங்க, நம்ம உடம்புல ஆயுள் இருந்தால், அதாவது உயிர் இருந்தால் தான் அதை வந்து செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கழிவறை எட்டாம் இடம், லைசன்ஸ் எட்டாம் இடம், மர்ம உறுப்பு எட்டாம் இடம், மூல நோய், சர்ஜரி, ஓகேங்களா, ஓய்வூதியம், எல்ஐசி, டெபாசிட்டு, லாட்டரி, பங்கு சந்தை, புரியுதுங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பினாமி சொத்து, பெரும் பணம், உயில், அப்பார்ட்மெண்ட்டு, மால், அகன்ற சொத்துக்கள், புத்திர சோகம், பெரிய வழக்கு, உறவுகளை பிரிதல், அப்பாவுக்கு செலவு செய்கிறது, இந்த மாதிரி எட்டாம் இடத்துல நிறைய இருக்குது. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது குழந்தையுடைய படிப்பு இந்த இடம் வந்து சொல்லும், வருமானத்தை சொல்லும், வீடு மனை சார்ந்த செலவினங்களை சொல்லும், வெளிநாடு வாழ்க்கை முறை அமைப்பெல்லாம் சொல்லும். இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் இந்த எட்டாம் இடத்துல நம்ம அதிகமாக எடுத்துக்கக்கூடிய விஷயம் ஆயில், சர்ஜரி, சரிங்களா, ஆயில், கண்டம், விபத்து, மரணம், அறுவை சிகிச்சை, மறைந்து வாழ்தல், வெளிநாட்டில் இருக்கிறது, இந்த விஷயங்கள் தான் நம்ம பெருசாக எடுத்துக்கிறோம். புரியுதுங்களா? சரி, எட்டாம் இடத்துல ராகு இருந்தால் மட்டுமே எட்டாம் இடத்தை கெடுத்துடுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கெடுக்காது. நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் சொன்னது தான் இப்பவும் சொல்கிறேன். எட்டாம் இடத்துல ராகு இருந்தால் ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் வலிமையாக இருக்கும்போது அங்கே ராகுவால் எந்த தீய பலனையும் கொடுக்க இயலாது.
ராகுக்கு நட்சத்திரம் கொடுத்த கிரகம் அந்த லக்னத்துக்கு திரிகோணாதிபதிகளோடு அவர் இணைஞ்சிருக்கிறதோ கேந்திராதிபதிகளோட இணைஞ்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு பெரிய சோகம் இருக்காது, ஒரு பெரிய பாதிப்பு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நல்லா கவனிங்க, எட்டாம் இடத்துல அமர்ந்து அந்த லக்கணத்துக்கு அசுபர், சரிங்களா, லக்னத்துக்கு அசுபரோட அவர் சேர்ந்து அல்லது பார்வை பெற்று இருந்தால் அங்கே லக்னத்துக்கு லக்னம் லக்னாதிபதி ஐந்து ஒன்பதாம் அதிபதியின் வலுவிற்கேற்ப ராகு இங்கே செயல்படுவார். எடுத்தோடனேலாம் ராகு ஒரு ஒரு விஷயத்தை வந்து முடிவு பண்ண முடியாது. எங்க அப்பா எனக்கு ஜோசியம் சொல்லி கொடுக்கும்போது ராகுக்கு அதை பத்தி எனக்கு புரியவே இல்லை, நிறைய நாள் புரியவே இல்லை. அப்ப சொல்லுவார், அஞ்சு ஒன்பது வலுத்திருந்தால், ஒன்று ஐந்து ஒன்பது வலுத்திருந்தால் ராகுக்கு எதெல்லாம் அந்த ஜாதகருக்கு சல்யூட் பண்ணிட்டு போகும் பார். எவ்வளோ ஒரு ஆழமான ஒரு கருத்து அசால்ட்டா எங்க அப்பா சொன்னார். ஆனா அது உண்மை. இப்போ உலக தலைவர்கள் பெரிய பெரும்பாலான மனிதர்களுக்கு ராகு தசை இருக்கு, ராகு புத்தி வருது, யாருமே கஷ்டப்படுறது இல்லையே. காரணம் அவங்களுடைய ஜாதகத்துல ஒன்றாம் பாவமும் ஐந்தாம் பாவம் ஒன்பதாம் பாவம் வலுத்திருக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தோஷத்தை அவங்க ஏற்படுத்துறது இல்லை. புரியுதுங்களா? சரி வாங்க, இந்த எட்டாம் இடத்துல ராகு, பன்னெண்டு லக்னத்துக்கும் எட்டாம் இடத்துல ராகு இருக்கிற போது எந்த ராகு சோதனையை கொடுக்கும், எந்த ராகு வேதனையை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துடலாம். முன்னாடியே இந்த ராகுக்கான அந்த குறிப்புகளை நான் சொல்லிட்டேன், சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கக்கூடிய லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு ராகு எட்டில், இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. விருச்சிக லக்னம், இந்த லக்னத்துக்கு எட்டாவது இடத்துல எட்டாவது இடத்துல ராகு இருக்கக்கூடாது. ஏன்னா அஷ்டமாதிபதி வீட்டில் இருக்கிறார். அப்போ இங்கே அவர் ராகு திசையில நீங்கள் நல்ல பலன் எதிர்பார்க்க முடியாது. உங்களை வெளிநாடு வெளியூர் இங்கெல்லாம் நகர்த்தி விட்டுரும், கஷ்டப்பட வைக்கும். அதன் பிறகுதான் உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம விருச்சிக லக்னம் தான் போட்டிருக்கோம். எட்டாம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய தன்மை. இங்க வந்து புதனை நான் மென்ஷன் பண்ணல, செவ்வாய் சனியோடைய தொடர்பை கொண்டு வரல, லக்னாதிபதியின் வலுவை சொல்லலை, சரிங்களா? ப்ராப்பரா நீங்க பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக லக்னத்துக்கு எட்டில் இருக்கக்கூடிய ராகு குடும்ப உறவுகள்கிட்ட விரக்தி ஏற்பட்டு குடும்ப உறவுகள்கிட்ட ஒரு மனக்கசப்பை ஏற்ப ஏற்படுத்திடும். ஆனா ஜோதிட அறிவு புதனுடைய காரகத்துவத்தை இங்க இருக்கக்கூடிய ராகு வளர்க்கவே செய்யுது, செய்யும்னு இல்லை, வளர்க்கவே செய்யுது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இது எல்லாமே என்கிட்ட உதாரண ஜாதகம் இருக்கு. அது ஒரு ஒரு டைமும் நம்ம ஒரு ஒரு வீடியோல நம்ம அதை வந்து பார்ப்போம். சரிங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சிம்ம லக்னத்துக்கு எட்டுல இருக்கக்கூடிய ராகு.
இந்த ராகு யோகத்தை கொடுக்கும். நல்லா கவனிங்க, சிம்ம லக்னம் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு யோகத்தை கொடுக்கும், பணத்தை கொடுக்கும், பொருளாதார உயர்வை கொடுக்கும். கோயில் கோயிலுக்கு போற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தவிர்த்துரும். மீதி எல்லா வகையிலையும் ஒரு யோகத்தை இந்த சிம்ம லக்னத்துக்கு ஒரு எட்டாம் இடத்துல இருக்கும்போது டெஃபினட்டா கொடுக்கும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. எந்த இப்ப நான் விருச்சிக லக்னம் போட்டு எட்டுல இருக்கிற ராகுக்கு ஒரு பலன் சொன்னேன், சிம்ம லக்னம் போட்டு சிம்ம லக்னத்துக்கு விருச்சி அதுக்கு ஒரு பலன் சொல்றேன். ராகு இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை டியூன் பண்ணிக்குவார், புரியுதுங்களா? ஆனா இங்கே ஒரு புத்திர சோகம் உண்டு. ஆரம்பத்துல பணத்தை எல்லாம் விட்டுருவோம், லாஸ் ஆகி அதன் பிறகுதான் பணத்தை சம்பாதிப்போம், சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பு இந்த இடத்துல இருக்கும்போது நடக்கும் அப்படின்னு அர்த்தம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கும்பலக்னம் எட்டுல ராகு. கும்பலக்னம் எட்டுல ராகு. இந்த லக்னத்தினுடைய கும்பலக்னத்துக்கு அவர் எட்டாம் இடத்துல இருக்கும்போது அவர் ஐந்தாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் அதிபதியாக வரனால ஒரு சுபர் ஒரு பாவர் வருது. நம்ம அந்த ஆய்வுக்கெல்லாம் போகல. இங்க புதனுடைய வீட்டுல ராகு தனக்கு பிடிச்ச வீட்டுல இருக்கிறாரு. இங்கே நல்ல ஆதாயத்தை தரும். தாய் மாமனுக்கும் நமக்கு கசப்பை கொடுக்கும். தாய் மாமன் உறவு இல்லாம இருக்கிறது சிறப்பு, ஓகேங்களா? பத்திர பதிவுல பிரச்சனை கொடுக்கும். ஆனால் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கன்னி வீட்டில் இருக்கக்கூடிய ராகு ஜோதிடத்தை நல்லா கொடுக்கும். அக்கௌண்ட்ஸ் சூப்பரான ஒரு அமைப்பை கொடுக்கும், சரிங்களா? இந்த வீட்டில் ராகு இருக்கும்போது இது பாதிப்புன்னு எடுத்துக்காதீங்க. இங்க எங்கேயுமே எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நான் சொல்லுவேன் இந்த ராகு மரணத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவேன். இந்த இடத்துல நான் அதை சொல்லலைன்னா அது கொடுக்கலன்னு அர்த்தம், நீங்க நினைச்சுக்கோங்க. கும்பலக்கணம் எட்டாம் இடத்துல கூடிய ராகு கண்டிப்பாக சோதனைகளை தராது, தனித்த ராகு சோதனைகளை தராது. ஆனா தாய்மாமன் இந்த காளிமனை சார்ந்த பிரச்சனை இதெல்லாம் கம்பல்சரி கொடுத்துரும், சரிங்களா? முதல்ல விருச்சிகத்தை பார்த்தோம், சிம்மத்தை பார்த்தோம், இப்போ வந்து கும்பத்தை பார்த்துருக்குறோம், ஓகேங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ராகு ரிஷபலக்கணம் எட்டுல ராகு. அப்போ ரிஷப லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். இந்த லக்னாதிபதிக்கு பகையான வீடு குரு. குருவை போலவே இங்க ராகு செயல்படுவார். நல்லா புரிஞ்சுங்க, குருவை போல ராகு இங்க செயல்படுவாரு. ஆனா என்னுடைய அனுபவத்துல இந்த இடத்துல இருக்கக்கூடிய ராகு பெரிய அளவில் கெடுபலனை செய்வதில்லை. அப்ப சின்ன அளவுல செய்யுமா? டெஃபினட்டா செய்யும். ஏன்னா அது எட்டாம் இடம். ஒவ்வொரு நாம முதல்ல போட்டது பூராமே ஸ்திர லக்கணத்துக்கு தான் போட்டிருக்கோம். நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த இடத்துல இருக்கும்போது ராகு முதல்ல ராகு திசையில ராகு புத்தி நல்லா இருக்காது. நீங்க எத்தனை ஜாதகம் எடுத்து பார்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் வரக்கூடிய குரு புத்திக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு திசையில குரு புத்தி, புதன் புத்தி, கேது, சுக்கிரன் இதெல்லாமே ஒரு நல்ல அமைப்பு, யோகா அமைப்பை கொடுக்கும். வெளியூர், வெளிமாநில, வெளிநாடுகளுக்கு நகர்த்தும். சரிங்களா? செட்டில் ஆகக்கூடிய அந்த காலத்தை கொஞ்சம் தள்ளி வைக்கும். இதுதான் இந்த ரிஷப லக்கணத்துக்கு ராகு, இங்க இருக்கக்கூடிய ராகு வந்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் தொடர்பை ஏற்படுத்தும். அங்கேயும் ஒரு போதிய இணக்கமான சூழ்நிலை இல்லாதனால அதன் பிறகு கஷ்டத்தை கொடுத்து யோகத்தை கொடுக்குன்னு வச்சுக்கோங்க. சரி, மீன லக்னம் எட்டுல ராகு. மீன லக்னம் எட்டுல ராகு. இந்த மீன லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல கூடிய ராகு அந்த வீட்டினுடைய அதிபதி சுக்கிரனை போலவே தன்னை மாத்திக்குவார். இங்கே அவர் மரணத்தை கொடுப்பதில்லை, ஆனால் கஷ்டத்தை கொடுப்பார். கஷ்டத்தை கொடுத்து அதன் பிறகு உங்களுக்கு ஒரு யோகத்தை தருவார். நல்லா கவனிச்சுக்கோங்க. மீன லக்னம் எட்டாம் இடத்துல ராகு, இந்த இடத்துல வந்து கஷ்டம் கொடுப்பாரு. ஆனா இந்த கஷ்டத்தை ஒரு பெரிய தாங்க முடியாத அளவுலாம் தரமாட்டாரு. நிச்சயமாக இங்க ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமா அவர் கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். பொதுவா எட்டுல ராகு இருந்தாவே வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு, பிறந்த ஊரை விட்டு வெளியில போயிட்டீங்கன்னா எந்த வீடாக இருந்தாலும் சரி அந்த ராகு உங்களுக்கு யோகத்தை செய்யவே செய்வார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கணும். மீன லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நன்மையை தருவார். சரிங்களா? இந்த ராகு உழைப்பு மூலியமா ரொம்ப கஷ்டப்பட வச்சு அதன் பிறகு உங்களுக்கு யோகத்தை தருவார். முன்னாடி பார்த்த ரிஷப லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருந்ததை விட, ஓகேங்களா, மீன லக்னத்துக்கு எட்டாம் இடத்தில் இருப்பதை விட மிதுன லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கண்டிப்பாக நல்ல யோகங்களை தருவார். புரியுதுங்களா? இந்த இடத்துலயும் நம்ம நெகட்டிவான பலன்கள் சொல்ல முடியாது. இங்கேயும் நல்ல யோக பலன்கள் உண்டு. புரிஞ்சுதுங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தனுசு லக்னம் எட்டுல ராகு, இங்கேயும் யோக பலன்கள் தருவார். என்ன சார் நீங்க எல்லாம் யோகமா புரியுங்க, என்ன பண்றது? மேச, ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த அஞ்சு வீட்டுக்கு ராகு எட்டாம் இடமா ரொம்ப யோகத்தை கொடுக்க தானே செய்யும். சரிங்களா? ஆனா இங்க தாயை கெடுத்து யோகத்தை கொடுக்கும். சந்திரனுடைய வலிமைக்கேற்ப தாய்க்கு நமக்குமான உறவுகள் எப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இங்க ராகு திசை கொடுக்கும். அம்மாவுக்கு நமக்கு ஒத்துப்போகாத தன்மை, அம்மாவுக்கு ஏதாவது ஒரு கண்டம் ஏற்படுறது, அம்மாவுக்கு ஒரு விரயத்தை கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயம் ஏதாவது ஒன்று கொடுத்து வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை இதை சார்ந்த ஏதாவது ஒரு வகையில நாலாம் பாவம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உயிர் காரகத்துவமான தாயை பாதிப்புள்ளாக்கி மீதி எல்லாத்தையும் யோகத்தை கொடுக்கும். சரி, கன்னி லக்னம், எட்டுல ராகு. இது அவ்வளவு சிறப்பான ஒரு விஷயம் இல்லை. இந்த லக்னத்துக்கு செவ்வாய் டேஞ்சரான ஆளு. அந்த டேஞ்சரான வீட்டுல செவ்வாய் ராகு இருக்கிறாரு. இப்ப நீங்க கேட்கலாம், ராகுக்கு ரொம்ப பிடிச்ச வீடு தான் சார். ஆமா சார், பிடிச்ச வீடு தான் சார். ஆனா அங்க செவ்வாய் போல செயல்படுவார் சார். புரியுதுங்களா? இந்த அமைப்பு இருக்கும்போது இங்க ஒரு சோதனைகளை கண்டிப்பாக ராகு தருவார். கஷ்டம்னா கஷ்டம், ரொம்ப கஷ்டமான ஒரு அமைப்பை கொடுத்துருவார். இந்த இடத்துல நீங்க நன்மை அப்படிங்கிற ஒரு பலன் எதிர்பார்க்க முடியாது. இந்த அமைப்புக்கு நீங்க வெளிநாடுலாம் போனீங்கன்னா ரொம்ப சிரமப்படும். புரியுதுங்களா? அப்போ இந்த அமைப்பில் இருக்கும்போது அது கொஞ்சம் கஷ்டங்களை நமக்கு அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மகர லக்னம், எட்டுல ராகு. இங்கே பாருங்க, மகர லக்னமாகி அவர் எட்டாம் இடத்துல இருக்கிறார். மகர லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி தோஷம்லாம் இல்லைன்னு தான் சார் சொல்றாங்க. புரியுதுங்களா? சிம்மத்துல இருக்கிற ராகு வந்து பார்த்தீங்கன்னா அவர் நல்ல ராகு அல்ல, பகையான ராகு. இந்த வீட்டில் தசை இருந்து அவர் நடத்தும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமற்ற பலன்களை தான் தருவார். எப்போதும் சார், யாருக்கு சார்? இந்த மகர லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருந்து தசையை நடத்தும் போது மகர லக்னத்துக்கு இது சரியில்லை. துலாம் லக்னத்துக்கு குடும்ப உறவுகள், மனைவி, கலத்திரம், குடும்ப உறவுகள், பெண் குழந்தைகள், இவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை கொடுத்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய ராகு யோகத்தை கொடுக்கும். துலாம் லக்னம் எட்டாம் இடத்துல ராகு, சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பை கண்டிப்பாக கொடுக்கும். இங்க இருக்கிற ராகுவை நம்பலாம், கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கும், மாற்று கருத்து இல்லை. சரி, மேச லக்னம். சரி, இது கொஞ்சம் டேஞ்சர். லக்னாதிபதி இன்னொரு இன்னொரு வீடுனாலும் இது கொஞ்சம் டேஞ்சரான அமைப்பு. சரி, எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு ஜாதகங்களை பார்த்துருக்கேன். மேச லக்னம் எட்டுல ராகு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டப்படுறாங்க. உடல் அளவிலும் சரி, மனசளவிலும் சரி, மருத்துவ செலவுகள் அதிகம் உங்களுக்கு ஆகுது. சரிங்களா? அதே மாதிரி இரக்கமற்ற ஒரு குணத்தையும் இந்த ராகு கொடுத்துட்றாரு. போன அதுக்கு முன்னாடி செவ்வாய் திசை வரைக்கும் கூட பரவாயில்ல, ராகு திசை இருக்கும்போது ரொம்ப ஒரு மோசமான பலனை கொடுத்துட்றாங்க. வெளிநாடு போய் பணம் கட்டி எத்தனையோ பேர் திரும்பி வந்திருக்காங்க இந்த மேச லக்கணத்துல ராகு எட்டுல இருந்து. அதனால இந்த லக்கணத்துக்கும் இது சரியில்லை, டேஞ்சர் அப்படின்னு அர்த்தம். அப்போ இங்க இருக்கிற ராகு கண்டிப்பாக நல்ல பலன்களை செய்யாது. லக்னாதிபதி வீடுன்னு சொல்லி நம்ம பலன் எடுத்தோம்னா நமக்கு தப்பாக பலன் வரும். கடைசியாக கடக லக்னம்.
இந்த வீட்டில் இருக்குது. கடக லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு. இந்த ராகும் மோசமான ராகு. இங்கேயும் ஒரு நல்ல பலன் என்று சொல்வதற்கு இல்லை. இங்கேயும் கஷ்டத்தை கொடுக்கும், அவமானங்களை கொடுக்கும், மர்ம உறுப்புல பிரச்சனை கொடுக்கும், மருத்துவ செலவுகள் கொடுக்கும், சர்ஜரி மாதிரி பெரிய விஷயங்களை கொடுத்துரும், புத்திர சோகத்தை தரும் அப்படின்னு அர்த்தம். பெரிய வழக்குகளை சந்திக்க வேண்டியிருக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் பெறுவது கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் இந்த இடத்துல இருக்கும்போது நடக்கும். நண்பர்களே, எட்டாம் இடத்தில் ராகு இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பன்னெண்டு லக்னத்துக்கும் நம்ம கொஞ்சம் சுருக்கமாக பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.